ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிழக்கு கடற்கரை சாலை காதல் ததும்ப தோதுவான இடம் என்பது பைரவ் மேகாவின் கணக்கு. ஏதோ நானும் உளர கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் வளர அவ வந்தா தேடியே லேட்டஸ்ட் ஹிட் பாடல் ஒன்று ஒலிக்க சிறிய நடன அசைவுகள் காட்டிக்கொண்டே காரில் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். மேகாவுக்கு அலுவலகத்தில் முக்கியமான பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனை முடிக்க வேண்டியிருந்ததால் காதலர் தின கொண்டாட்டத்தை இரண்டு நாட்கள் தள்ளி போட வேண்டியிருந்தது. இருவரும் காதலிக்க தொடங்கி இது ஆறாவது மாதம். முதல்ல பழகிப்போம், ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஜாலியாக லவ் பண்ணிட்டு அப்புறமா வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம் என்பதுதான் இருவரின் பரஸ்பர ஒப்பந்தம். Hey baby, I wanna kiss now என ஹம்மிங் வாய்ஸில் ஆரம்பித்தாள் மேகா. அப்போது அவள்தான் காரை ஓட்டி கொண்டிருந்தாள். என்னடி டிரைவிங்கில் கிஸ் கேட்குற, பார்க் பண்ணிட்டு எங்காச்சும் ட்ரை பண்ணலாம். கியர் இல்லாத ஆட்டோமேட்டிக் கார் என்பதால் அவள் இடது கைக்கு பெரிய வேலை எதுவும் இல்லாமல் பைரவின் முள்கொத்தும் தாடியை வருடி கொண்டிருந்தாள். இந்த மூவிஸில் வர மாதிரி ஏதாச்சும் ஃபேன்சியாக பண்ண முடியுதா பாரேன். காரில் ரன்னிங்ஸில் ரொமான்ஸ் பண்ண முடியலை, நிறுத்திட்டு பண்ணலாம்னா எங்கே பார்த்தாலும் சிசிடிவி கேமராஸ். கொஞ்ச நேரம் வண்டியை நிறுத்தினாவே பின்னாடியே போலீஸ் பெட்ரோல் வந்து என்கொயரி ஆரம்பிச்சிட்றாங்க. ஒரு காலத்தில் எப்படி இருந்த ஈசிஆர் இப்போ இப்படி செம ஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சுல. ரொமான்ஸ் தடைப்படும் வருத்தத்தில் புலம்ப ஆரம்பித்திருந்தாள் மேகா. காசு இருந்தால் ஏதாச்சும் ரெசார்ட், இல்லாட்டி நம்ம வீடு, அவ்வளோதாண்டி நம்ம ப்ரைவசி. ஓவரா பப்ளிக்ல ஃபீலிங்ஸ் காட்ட ஆரம்பிச்சா எவனாச்சும் வீடியோ எடுத்து கண்டென்ட் ஆக்கிடுவான். சத்தமாக சிரித்தான் பைரவ். மேகா ஆசை ஆசையாக ரொமான்ஸ் மோடில் கேட்டதை பைரவ் காமெடியாக்கியதை அவளால் அந்த நேரத்துக்கு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதற்கு மேலும் அவனிடம் பேசினால் ஏதோ முத்தத்துக்கு அலைவது போல் ஆகிவிடும் என மௌனம் காத்தாள். காரின் வேகம் கூடியிருந்தது. இதமான இசையோடு இரவு நேரத்தில் வாய்த்த பயணத்தை அணு அணுவாய் அனுபவிக்காத ஒரு மடையனை பற்றித்தான் அவள் அப்போதைக்கு கவலை கொண்டிருந்தாள். நாலாபுறமும் இருட்டு. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை முன்னும் பின்னும் வாகனங்கள் வரவில்லை என்பதை உறுதி செய்து கொண்டதும் காரை சட்டென பிரேக் போட்டு நிறுத்தினாள். அடி பாவி, ஒரு கிஸ்காக இப்படி ஆளில்லாத இடத்துல வண்டியை நிறுத்திட்டு பயங்காட்டுறாளே. சரி என்ன இப்ப, ஒரு ஹக் ஒரு கிஸ் தானே? மைண்ட் வாய்ஸில் பேசிக்கொண்டே தன் உதடுகளை ஈரப்படுத்தி கொண்டு தயார் நிலையில் இருந்தான் பைரவ். புஷ்பா படத்தின் ஹீரோ அல்லு அர்ஜுன் போல தாடியை நீவி ஏதேதோ மேனரிசம் காட்டியபடி மேகாவின் இடது கையை இறுக்கமாக பிடித்தான். ஹே பேபி சீக்கிரம். அவள் தாடியை தன் பக்கமாக திருப்பினான். அவன் கையில் ஈரம் ஒட்டி கொண்டது. ஏற்கனவே அவள் அழுதிருந்தாள். அவள் கன்னத்தை நனைத்திருந்தது கண்ணீர். இப்ப என்னாச்சு, எதுக்காக அலற? அமைதியாக இருந்தாள். தூரத்தில் ஏதோ வாகனம் வருவது ரியர்வியூ கண்ணாடியில் தெரிந்தது. அதை பற்றி இருவருமே அலட்டிக்கொள்ளவில்லை. முத்தம் கொடுக்க தயாராக ஈரப்படுத்திய அவன் எச்சில் உதடுகள் வறண்டு போக ஆரம்பித்தன. அவள் அழுது கொண்டே இருந்தாள். சிறிய அமைதி. உனக்கு என்ன தெரியும், நான் இப்ப பிரெக்னெண்டா இருக்கேனோன்னு டவுட்டா இருக்கு. பகீரென மாறி போட்டது பைரவுக்கு. ஏய், இதை நீ ஏன் நீ அப்பவே சொல்லல? எல்லாமே சேஃப்டியான டைஸ்ல தானே பண்ணோம். ஓ, அப்ப நான் தான் மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு சொல்ல வரியா? ஏ இல்லடி, நீ சொல்ற கவுண்ட் வச்சு தானே நான் ஃபாலோ பண்றேன். இல்லாட்டி இது எப்படி? பைரவ் குழப்பத்தில் கேட்கிற கேள்விகள் கூட மேகாவுக்கு அவன் வேண்டுமென்றே கேட்பது போல் இருந்தது.
மாதவிடாய் தள்ளிப்போய் ஒரு வாரம் ஆகியிருந்தது. அதை பற்றி அவனாகவே வந்து விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது ஓரளவுக்கு நியாயம் என்றாலும் இப்போது தள்ளி போனதை பற்றி சொல்லும்போது இப்படி நடக்கவும் வாய்ப்பிருக்கலாம் என யோசிக்காமல் திரும்ப திரும்ப மேகாவிடமே சந்தேகம் கேட்டுக்கொண்டிருக்கும் பைரவ் மீது அவளுக்கு இன்னும் கூடுதலாய் கோபம் கொப்பளித்தது. எதுவும் பேசாமல் வண்டியை திருப்பினாள். பைரவை டிராப் செய்துவிட்டு கிளம்பி போனாள். வரும் வழியெல்லாம் பைரவ் ஒரே கேள்வியை கேட்டுக்கொண்டிருந்தான். ஓகே, இப்போ என் மேலேயே மிஸ்டேக்குன்னு கூட வச்சுக்கோ, அடுத்து என்ன பண்ணலாம்? அதை பற்றி நீ ஒன்றும் பேச வேணாம். Will you please shut up? பைரவிடம் கத்திவிட்டு வந்ததை நினைத்து கொண்டே வீட்டுக்கு வந்து இறங்கினாள். சாரி பேபி என்றொரு மெசேஜ். நோட்டிஃபிகேஷன்லேயே மெசேஜை படித்து பார்த்து விட்டதால் ஓப்பன் செய்யாமல் விட்டாள். அடுத்தடுத்து எதற்கும் ரிப்ளை இல்லை. பைரவ் ஃபோன் செய்தும் பார்த்தான். பலமுறை ஃபோனை எடுக்காமல் இரண்டு நாட்களுக்கு பிறகே கடமையே என்று ஃபோனை எடுத்தாள். கோவமா? வேறென்ன சொல்லு, மீட் பண்ணலாமா? ஒரு டேஷும் தேவையில்லை. பைரவ் எதை பற்றி பேசினாலும் பேச்சை வளர்க்காமல் துண்டித்து கொண்டே இருந்தாள். திருமணம் வரைக்கும் அன்லிமிட்டெட் ஜாலியாக இருப்போம், கல்யாணத்துக்கு பிறகுதான் குழந்தையை பற்றியெல்லாம் யோசிக்கணும், டீல் ஓகேவா என்று கேட்டு இருவரும் டீலை ஓகே செய்த பிறகு கடந்து வந்த ஆறு மாதத்தில் இப்போதுதான் இப்படி ஒன்று நிகழ்ந்திருக்கிறது. ஒருவேளை அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது நடந்துவிட்டாலும் கண்ணை மூடிக்கொண்டு குழந்தைக்கு நோ சொல்லிவிட்டு மகப்பேறு மருத்துவரை அணுகுவதுதான் இருவரின் கையில் இருந்த இரண்டாவது சாய்ஸ். இப்போ நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோம்? இதெல்லாம் ஆல்ரெடி பேசி வச்சது தானே. இவ ஏன் இப்படி நம்ம கிட்ட கோவிச்சுக்கிறா? சிகரெட்டை புடை புகைத்தபடி பால்கனியில் நின்றவாறு யோசித்து கொண்டிருந்தான் பைரவ். படவா ராஸ்கல், நான் எதுவும் சொல்லாட்டி இவன் எதுவுமே கேட்க மாட்டானா? ஒரு சின்ன கேர் கூடவா இருக்காது? ரெண்டு வாரம் தள்ளி போயிருக்குன்னு தெரிஞ்சும் பயமே இல்லாம எப்படி இவனால வேற டாபிக்ல ரொம்ப கூலா பேச முடியுது? அவனுக்கென்ன, என்ன இருந்தாலும் என்னோட ஹெல்த்து தானே இங்க நாசமா போக போகுது. ரெடி ராஸ்கல், தனக்குத்தானே புலம்பி தீர்த்தாள். இரவெல்லாம் அவளுக்கு உறக்கமில்லை. சரியாக காலை பத்து மணிக்கு அவன் வீட்டுக்கு வருவதாக சொல்லி காலை ஆறு மணிக்கெல்லாம் போன் செய்துவிட்டு குளிக்கப் போனாள். அலுவலகத்துக்கு அரை நாள் விடுபடுத்து கொண்டு மேகாவுக்காக தன் வீட்டிலேயே காத்திருந்தான் பைரவ். மணி பத்து. வந்ததும் வராததுமாக பைரவின் கன்னத்தில் ஓங்கி ஓர் அறை விட்டாள். அடி வாங்கினாலும் அவளை பேச விட்டான். எவ்வளோ செல்ஃபிஷ் தெரியுமா நீ? ரெண்டு வாரம் எக்ஸ்ட்ரா ஆகியிருக்கேன்னு ஒரு கவலை இருக்கா உனக்கு? அப்பார்ட் வரைக்கும் போனா என் ஹெல்த் ஸ்பாயில் ஆகும்னு தோணலை உனக்கு? நடந்து முடிஞ்சதில் ரெண்டு பேர் மேலேயும் மிஸ்டேக் இருக்கலாம், அதுக்காக என்ன ஆச்சுன்னு கேட்கவே மாட்டியா? ஹாஸ்பிட்டல் போகலாமான்னு கூடவா கேட்க மாட்ட? பேசி முடித்தாள். நம்ம ரெண்டு பேரும் இந்த விஷயத்துல ரொம்ப மெச்சூர்டு தானே, இதில் என்ன ஈகோ வேண்டி இருக்கு? நீ ஓப்பனாக சொன்னால் நான் கூட்டிகிட்டு போக மாட்டேனா என்ன? பதிலுக்கு பொரிந்தான். நான் உன்னை அவாய்டு பண்ணலடி. எஸ், அதை போல் நீ என்னை கேர் பண்ணவும் இல்லை. இந்த மாதிரி டைமில் அவாய்டு பண்ணுறது போலவே வலி கேர் பண்ணாமல் இருக்கிறதும் தான். இதில் உனக்கு பங்கு இருக்குன்னா நீயே இந்த டாபிக் ஓப்பன் பண்ணி கேட்டிருக்கணும். மேகா கேட்கும் கேள்விகளுக்கு பைரவிடம் பதில் இல்லை. என்ன இருந்தாலும் அவள் சொல்வதில் நியாயம் இருப்பதாகவே உணர்ந்தான். அவளை சமாதானம் செய்கிற சூழலுக்கு அவளும் இடம் கொடுக்கவில்லை. இருவரும் வெவ்வேறு திசைகளில் உட்கார்ந்தபடி சுவரை பார்த்து கொண்டிருந்தார்கள். நேரம் போனது. ஒரு கட்டத்தில் மேகாவின் பின்னங்கழுத்தில் தன் விரல்கள் பதித்தபடி மெதுவான குரலில் சாரி என்றான்.
உடைந்து அழுதாள். அவளை இறுக அணைத்தபடி கேட்டான். Are you okay? Hospital போலாமா? ஒன்றும் தேவையில்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகலை. கண்கள் துடைத்தாள் மேகா. ஆமாம், காலையிலே செக் பண்ணிட்டேன், நெகட்டிவ் தான். ஹெல்த் வீக்னஸ்னால பீரியட்ஸ் தள்ளி போகுது போல. ஆனால் பயந்துட்டேன் தெரியுமா? குழந்தையை போல் உதடை பிதுக்கி சொன்னாள். பைரவுக்கு அவள் மீது கொஞ்சம் கூட கோபம் வரவில்லை. எவ்வளவுதான் ஒத்திசை கருத்துக்களும் முதிர்ச்சியான மனநிலை கொண்டவர்களாக இருந்தாலும் கூட அன்பும் அக்கறையும் தேவைப்படும் இடங்களில் அதை அந்தந்த நேரத்துக்கு ஈகோ பார்க்காமல் தானாகவே முன்வந்து காட்டிவிடாமல் போனது தன் தவறு என்பதை புரிந்து கொண்டான். காதல் என்பது வெறும் உதட்டு முத்தங்களால் ஆனது மட்டுமல்ல, அது பரஸ்பரம் நம்பிக்கை, அக்கறை, பகிர்தல் என எல்லாவற்றிலும் தான் குவிந்திருக்கிறது. மேகா ஒருவேளை தான் கர்ப்பமாகியிருந்தால் என்னாவது என்கிற உடல் சார்ந்த அச்சத்தை உள்வைத்து கொண்டு பேசிக் கொண்டிருந்ததை பைரவ் உணராமல் போனதைத்தான் அவளால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. காலங்காலமாக பெண் உடலை கொண்டாடும் அல்லது பெண்ணுடல் மீது அக்கறை செலுத்தும் ஆண்களையே தனக்கானவனாக நினைத்து பெருமை கொள்ளும் சராசரி பெண் மேகா. இன்னொரு பக்கம் பெண்ணாக வந்து சொல்லாதவரை தானாக சென்று விசாரித்து அறிந்து கொள்ள தேவையில்லை என்று நினைக்கிற சராசரி இளைஞன் பைரவ். சினிமாவில் பார்ப்பது போன்ற ஃபேண்டசி முத்தங்களையும் கிக்கான காதல் காட்சிகளையும் நிஜத்தில் அரங்கேற்றிவிட்டால் தங்கள் காதல் அழகாகிவிடும் என்று நினைத்து கொண்டிருந்த இருவருக்கும் ஃபேண்டசியை விட ரியாலிட்டி குறித்த புரிதல் ஏற்பட இந்த சம்பவம் பெரிதாய் உதவியிருந்தது. இதில் இருவர் மீதுமே தவறில்லை என்றாலும் கொட்டி தீர்க்கும் அன்பை தாண்டிய அக்கறை காதலுக்கு அச்சாணியாய் தேவைப்படுகிறது. லவ் யூவை போலவே டேக் கேர் என்கிற வாக்கியமும் காதலுக்கு இரட்டிப்பு பலம்தானே. சாரி பாபி, சாரி பேபி, அவள் காதல் அருகே சொன்னான். இப்போ எதுக்கு நீ கிட்ட வர? அடுத்த வாட்டி பிரெக்னென்ட் ஆனால் கூட ஆறு மாதம் வரைக்கும் உன்கிட்ட சொல்லவே மாட்டேன் பாரு. பைரவின் கழுத்தை நெட்டி பிடித்து தூர தள்ளினாள். மெதுவாய் புன்னகைத்தவன் வேணும்னா ட்ரை பண்ணி பார்க்கலாமா என்றபடி அசட்டு சிரிப்போடு மேகாவை இறுக அணைத்தான். பொறுக்கி என்று சொல்ல நினைத்தவளுக்கு கடைசியாக ஒலிக்க வேண்டிய கீ என்ற எழுத்து அவள் இதழ்களிலிருந்து வெளியேறி ஒலிப்பதற்கு முன்பாகவே அவன் அவள் இதழ்களை பற்றி முத்தமிட்டு கொண்டிருந்தான். வெளியில் உச்சி வெயில். அறையில் இருந்த ஈகோ வெளியில் வந்து தன்னைத்தானே சுட்டெரித்து கொண்டது.